Srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு march மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு கேள்வியும் கிரி நமக்கு வச்சிருக்கிறார். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு மிகவும் ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஏன்னா இன்று குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு நமக்கு துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகத்துடன் இருப்பதனால் மற்ற கிரக சஞ்சாரங்கள் பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக இருக்கும். அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், கோர்ட் விவகாரங்கள், வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று புதன்கிழமை மாலை நேரத்தில் மகாவிஷ்ணு ஆலய தரிசனமும் மற்றும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். ஆலயத்திற்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யவும். ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பாக்யநாதன் சனி பகவான் 10ஆம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது தன லாபங்களை தரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பல நாட்களாக தடங்களாக இருந்த விஷயங்கள் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பல காலத்திற்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக பண உதவியோ அல்லது குடும்பத்திற்கு தேவையான ஒரு சில உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் இன்று நண்பர்களின் வருகை மகிழ்ச்சி தரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று புதன்கிழமை கிருஷ்ணர் பகவானை பிரார்த்தனை செய்வதோ அல்லது கிருஷ்ணர் ஆலய தரிசனம் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ராசிநாதன் புத பகவான் சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்வதும் நல்லது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கு இது நல்ல பரிகாரமாக அமையும். ஆறு குடைய செவ்வாய் பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பது இன்றைய நாளில் நீங்கள் கடனை தவிர்க்கலாம். புதிய கடன் முயற்சிகளை பிறகு எடுத்துக்கொள்வது நல்லது. வியாபாரத்திற்காக கடன் வாங்குவதும் மற்றும் தனியார் விஷயங்களுக்காக கடன் வாங்குறதாக இருந்தாலும் கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு இன்றைய நாளில் முருகப்பெருமானினுடைய தரிசனம் நல்லது. புதிய கடன்களை தவிர்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சொந்த பந்தங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பல நாளாக இருந்து வந்த மன போராட்டங்களிலிருந்து இந்த கடகராசி அன்பர்கள் வெளிவரலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சச்சரவுகளிலிருந்தும் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இரு சக்கர வாகனம் வாங்குவது மாற்றுவதில் இதில் சற்று யோசித்து செயல்படவும். இன்றைய நாளில் விநாயகர் ஆலய தரிசனமும் மற்றும் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் தீரும். குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. தாயார் மற்றும் தந்தையின் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மற்றும் சண்டை சச்சரவுகளிலிருந்து பல மாற்றங்களை குடும்பத்தில் பார்க்கலாம். இதுவரையில் இருந்து வந்த மனக்குழப்பங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளும் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பக்காரகன் புத பகவான் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இன்று நீங்கள் பள்ளி கொண்ட பெருமாளையும் ஆதிசேஷனையும் வணங்க மனக்குறைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் ராகுவுடன் சேர்ந்து இருப்பது சற்று நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது ஒற்றை தலைவலியிலேயோ பாதிப்புகள் வரலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் நவகிரகத்தில் 9 கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றுவது நல்லது. புதன்கிழமையாக இருப்பதனால் இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்க இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. இன்றைய நாளில் மனக்குறைகள் தீர நீங்கள் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் சனி செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் சற்று மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இந்த நாளில் இறுதியில் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் மன ஆறுதலையும் மன சந்தோஷத்தையும் தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம், 7ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று பேசி முடிவெடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு மனதிற்கு சஞ்சலங்களை ஏற்படுத்தினாலும் முடிவு நன்மையை தருவதாகவே அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக சிந்தனையாளர்களோ அல்லது ஆன்மீகத்தில் தலைவர்களையோ சந்திப்பது இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். பண விவகாரங்களில் ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள் மனக்குழப்பத்திற்கு நீங்கள் மாற்றங்களை இன்று எதிர்பார்க்கலாம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமையும். களத்திரக்காரகன் சந்திரன் இன்று 10ஆம் இடத்தில் இருப்பதனால் கணவனோ மனைவியோ அலையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்று பெருமாள் ஆலய தரிசனமும் பெருமாள் ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்று பெற்றோர்களால் தீர்வுகள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்கள் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். அன்னதானங்கள் செய்ய இன்று சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசி நேயர்கள், இன்று பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவதும் சந்திராஷ்டமத்திற்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திராஷ்டம தினமான இன்று விநாயகருக்கு 8 தேங்காய் மாலையாக சாற்றுவதனால் மீனராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் குழப்பங்களும் தீரும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஒரு சிலருக்கு எந்த வேலைக்கு சென்றாலும் அதில் நிலை பெறாமல் இருப்பதற்கு கிரகங்கள் காரணமா?
முக்காவாசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10ஆம் இடத்தில் ராகுவோ அல்லது 10ஆம் இடத்தில் கேதுவோ இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4ல் ராகு 10ல் கேது, 4ல் கேது 10ல் ராகு, இந்த காம்பினேஷனே ஸ்திரமாக ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது. ஒன்று. ரெண்டாவது, லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்தில் கிரகங்கள் பலவீனமாக இருந்தாலோ பாப கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ இவர்களால் மற்றவர்களால் இவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ நாமளாக வந்து சில பேருக்கெல்லாம் they like changes. இந்த ட்ரெஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை போடுவாங்க, அப்புறம் பிடிக்காது. அது இந்த ராகு கேத்துவினால் ஏற்படும். ஸோ ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, நல்லா இருப்பாங்க, 2 மாதம் ஏன் போர் அடிக்குதுப்பா, அங்கே ஒன்றும் எனக்கு இருக்கவே பிடிக்கலன்னு மாறிடுவாங்க. ஸோ நம்மளாக மாறுறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மற்றவங்க கொடுக்குற ப்ரெஷர் தாங்காமல் அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இந்த ராகு கேது இருந்தால் நமக்கே அந்த சேஞ்சஸ் தேவைப்படும். எனக்கு போதும், I want to learn more, நான் இன்னும் இங்கே இருக்க இஷ்டப்படலை அப்படின்னு சொல்கிறது வேற. ஆனால் சதியால் மற்றவர்கள் நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து இவன் இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்லி பழிச்சொல் வந்து அவச்சொல் வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து போகிறது அப்படிங்கிறது வேற ஒரு டைப்பு. ஸோ இதற்கு கிரகங்கள் கண்டிப்பாக காரணமாக இருக்கும். இதில் இப்போ 10ஆம் இடத்துல ஒரு செவ்வாய் நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடகராசியில் வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த 10ல் வந்து கடகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கிரகங்கள் இருந்தது. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு துலாம் ராசின்னு எடுத்துக்கோங்க, சாரி துலாம் லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். ஸோ துலா லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா நிறைய ஒர்க் பண்ணுவாங்க, பட் சேலரி ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை அங்கீகாரம் இருக்காது. They will be over worked and less paid. இது அந்த கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத. ஸோ நீங்கள் துலா லக்னம், 10ல் செவ்வாய் நீச்சன், 10 குடைய சந்திரன் நீச்சன், எப்படி இருக்கும் அந்த ஜாதகத்தில்? ஸோ 2 குடைய நீங்கள் சொன்னால் கூட எடுபடவே எடுபடாது, உங்களுக்கு அந்த சொல் அதிகாரமே இருக்காது. அப்போது இந்த துலா லக்னம்ங்கும்போது நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருப்போம். நம்மளுடைய தொழில் கிரகம் சரியாக இல்லை, தொழில் கிரகத்திற்கான அந்த கிரகமும் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது, இந்த 30 வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆனால் வளர்ச்சியே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் இந்த மாதிரியான ஜாதகங்கள் தான். ஸோ என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ஒரு மனிதன் உழைத்து கொண்டு இருப்பதற்கும் அவன் ஒரு இடத்தில் ஸ்திரமாக இல்லாமல் போவதற்கும் கிரகங்கள் எப்படி காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சுபதினமில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.